Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம சாமந்தி வந்து கலெக்ஷனை வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டு வரையும் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு 3 or 4 பிளான்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கிறிஸ்மஸை வந்து ஆஃபர் வந்து பிளான்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு பிளான்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே வந்து 60 ரூபாய் வருங்க. இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே 50 ரூபாய். குவாலிட்டியாக இருக்கும். பிளான்ட் வந்து ரொம்ப சின்ன ஷார்ட்டாக வராது, பிக் சைஸாக வரும். பிளான்ட் வந்து ஷார்ட்டாக வர மாதிரி இருக்கிற பிளான்ட்டு நம்ம சென்ட் பண்ண மாட்டோம். இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தோம் எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக சென்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்னு. ரொம்ப ஷார்ட்டான பிளான்ட்டை சென்ட் பண்ண மாட்டோம். வித் ஃப்ளவர்ஸோட நல்ல பிக் சைஸாக சென்ட் பண்ணுவோம். ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளான்ட் எல்லாமே நம்ம இப்போது செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. எல்லோலே வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான எல்லோ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா சாண்டலில் 3, டார்க் பிங்க்கில் 3, ஒரு ஒரு கலரில் வந்து வித்தியாசமான கலரில் 3 அல்லது 4 கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா எல்லோ. எல்லோவில் எல்லா டைப்பான எல்லோவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. வித்து வந்து ஃப்ளவர்ஸோடு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலரில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸோடு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 3 6 4 பிளான்ட் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான பிளான்ட்டு கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து ஒயிட் கலருங்க. ஒயிட்லேயே ஒரு பிளான்ட்லேயே 6 இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸும் வித்து வந்து பட்ஸோடு இருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் வாங்கி வச்சா கண்டிப்பாக அடாப்ட் ஆகும். ஒரு பிளான்ட் வந்து இந்த டைமில் வந்து இது மாதிரி பனிக்காலத்தில் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைமில் வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு ரேரான கலெக்ஷன் தான். எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரே பிளான்ட்டில் ஒரே கலரில் நிறைய விதமான கலர்ஸை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரேரான கலெக்ஷன் இந்த பிளான்ட் எல்லாமே. சூரியகாந்தி ஃப்ளவர்ஸ் மாதிரி வந்து இருக்கிற வெரைட்டி தாங்க இது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டார்க் பிங்க் கலரு, ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே மெயினாக வந்து நீங்கள் டெரஸ் கார்டனில் வந்து வைக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. ஒரு டைம் வாங்கி வச்சாவே போதுமானது. நெக்ஸ்ட் டைம் இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது ஒரு சின்ன எக்ஸ்பிளைனாக சொல்லிடுறேன். ஃப்ளவர்ஸ் வாங்கி வச்சுட்டு ஃப்ளவர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா கட் பண்ணி விட்டு ப்ளஸ் வந்து கொஞ்சமாக டிஏபி காம்ப்ளெக்ஸ் இதை கொடுத்தாவே போதுமானது. அடுத்தது வந்து 3 or 4 மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இதில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஒன் டைம் வாங்கி வச்சா நாட்டு சாமந்தி மாதிரி தாங்க எல்லா சாமந்தியும். ஒரு டைம் வந்து லைஃப் லாங் கொண்டு போகலாம், அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். ப்ளஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ரை பேக் ஆகுதுன்னா நிறைய பேர் வந்து கொக்கோ பீட் வச்சுருவாங்க, அதனால ட்ரை பேக் ஆகும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இது வந்து மலேசியா, சிங்கப்பூர் இருக்கு இல்லையா, அந்த அந்த இடத்துல வந்து வளரக்கூடிய வெரைட்டி தாங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷனு. நிறைய பேர் வந்து ஃபாலியோஸில் வந்து வளர்க்கக்கூடிய வெரைட்டியில் வந்து பார்க்கலாம். இதுவும் அது பக்கத்தில் வந்து இருக்கிறது ஒயிட் வித் க்ரீன், ரொம்ப ரேரான கலெக்ஷனு. ஒரு சாப்ளிங்ஸே பார்த்தீங்கன்னா அந்த சாப்ளிங்ஸ் வந்து அதர் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்ளிங்ஸோட ரேட்டு 300 ரூபாய், 250 ரூபாய் வந்து ரேட் கொடுப்பாங்க. நாமளே ஒரு விதமான சாப்ளிங்ஸ் வாங்கி வச்சோம். ஆனால் அந்த சாப்ளிங்ஸ் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வரல. இப்போ நம்ம அந்த பிளான்ட்டாகவே கொண்டு வந்திருக்கோங்க.
ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர். ஆரம்பத்தில் இந்த பிளான்ட் வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப கிடைக்காம இருந்துச்சு. இப்போ நம்ம நர்சரியில் வந்து நிறையவே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரேட்டோட பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான் வரும். இது நம்ம ரேட்டு அதிகமாக சொல்ல கிடையாது, 60 ரூபாய் கிடையாது. இது நார்மல் ரேட்டு தான், 50 ரூபாய். இது மாதிரி கலெக்ஷனு பிளான்ட் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். வித்து ஃப்ளவர்ஸோடு கிடைக்கிது. எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு ப்ளூமிங்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை வந்து எந்த கொரியர் ஆனாலையும் நம்ம சென்ட் பண்ண தயாராக இருக்கோம். வித்து வந்து எஸ்டிஆர் ப்ரொபோஷ்னலு முடிஞ்சால் நாங்கள் எஸ்டியில் வந்து ஓப்பன் பாக்ஸாக வந்து சென்ட் பண்ணுவோம். பிளான்ட்டு குவாலிட்டியான பிளான்ட்டு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஓப்பன் பாக்ஸாக வேணும்னாலையும் ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து க்ளோஸ் பாக்ஸ்னாலையும் எதில் வந்தாலையும் நாங்கள் சென்ட் பண்ண தயாராக இருக்கோம். ஃப்ளவர்ஸு இந்த அளவுக்கு வந்து இருக்கும். நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஃப்ளவர்ஸ் வந்து எல்லாருமே வந்து பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற அளவுக்கு வந்து பிளான்ட் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து பிளான்ட்டு வந்து குவாலிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது பிளான்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது வந்து சாண்டில், ப்ளஸ் வந்து சாண்டில் வந்து நடுவில் வந்து டார்க் பிங்க் வரும். இதில் வந்து அந்த மாதிரி கலர் வராது. ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் சைஸ் வந்து ஃப்ளவர்ஸு, பெரிய ஃப்ளவர்ஸாக வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து எல்லோவில் வந்து கிரிக்கிரி வெரைட்டி தாங்க. பிளான்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், கிரிக்கிரி வெரைட்டி மாதிரி. நம்ம கிரிக்கிரி எல்லோ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வெரைட்டியில் வந்து இதுவும் வந்து ஒரு வெரைட்டி தான். ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி டைப்பில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூனே சாப்ளிங்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் தான். இது வந்து எல்லாமே டேரெக்டாக நம்ம சன்லைட் கொண்டு போக முடியாது. ப்ளஸ் வந்து க்ரீன் ஹவுஸில் வந்து வச்சு நம்ம வளர்க்கலாங்க. டெரஸ் கார்டன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வச்சு வளர்க்கலாம். இது வந்து ஒயிட் வந்து பட்டனுங்க, எல்லோ பட்டன் பார்த்த மாதிரி ஒயிட் பட்டனு. அதுக்கப்புறம் வந்து பேபி பிங்க் வந்து கலரு. இதுவும் வந்து பட்டன் டைப் தான். பட்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 5 6 வெரைட்டி வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து சாமந்தியில் வந்து கலெக்ஷன் வந்து இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சாமந்தி கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். இது இந்த கலர் இந்த வீடியோவில் இல்லாமல் இன்னும் நிறைய கலர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் இருக்கிறதும் ப்ளஸ் இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ கொடுப்போம், அதுலேயும் நிறைய கலர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சாமந்திங்க, க்ரீன் வித் எல்லோ. நீங்கள் வந்து ஃபுல் க்ரீன் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து க்ரீன் வித் எல்லோங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷன் இதுவும். நம்ம நர்சரிலேருந்து இப்போதைக்கு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டு நல்ல பிக் சைஸாக குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே 4 இன்ச் பாட்டில் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரி கிரி ரெட்டு கலருங்க, பட்டன் டைப்பு தான், ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். இதெல்லாமே 8 இன்ச் பாட்டில் வச்சிங்கன்னா நல்ல பிக் சைஸாக ஃப்ளவர்ஸ் வந்து கொடுக்கும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து லாவெண்டர் கலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரு தான் வெரைட்டி. ஃப்ளவர்ஸ் வந்து இன்னும் ப்ளூமிங் ஆகலை, பட் இருந்தாலும் ரொம்ப நிறைய பட்ஸோடு இருக்குது. இதுவும் அதே கலர் தான், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா பார்க்குறது இந்த பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸே பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் தான் இருக்கும். ரொம்ப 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 ரேரான கலெக்ஷனு. இந்த பிளான்ட் வந்து நம்ம லிமிட்டடாக தான் கொண்டு வந்துருக்கோம். நிறையவே ஸ்டாக் வரல, லிமிட்டடாக வந்து இருக்குது. பிளான்ட்டோட ஷேப் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் மட்டும்தான் இருக்கும். நல்லா பெரிய சைஸாகவே வந்து இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரொம்ப இதுவும் வந்து தாய்லாந்து வெரைட்டி தான் இது.
ஒயிட் வித் வந்து க்ரீனு, மேலே எல்லாமே ஒயிட்டாகவும் ப்ளஸ் நடுவில் மட்டும் க்ரீன் கலராக வந்து இருக்கும். ரொம்ப ரேரான கலெக்ஷனு இது வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகவே கிடையாது, லிமிட்டடாக தான் வந்து இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே சாமந்தி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம கேட்லாக்ல வந்து ஆட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து என்ன கொரியர்ன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். இது 1 or 2 days மட்டும் தான் இருக்கும், ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்காக தான் கொண்டு வந்திருக்கோம்.